Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் மஞ்சள் கனகாமரமும் சிவப்பு கனகாமரமும் எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து அதிகமாக பராமரிப்பு இல்லாத செடி தான். இதுக்கு தண்ணி கூட வாரத்துக்கு 2 நாள் விட்டால் போதும். இதெல்லாம் வந்து கிளைகள் வச்சாவே வந்துடக்கூடியது. இந்த வகை கனகாமரம் வந்து, இந்த கனகாமரம் வந்து சிவப்பு கனகாமரமும் சரி, இந்த மஞ்சள் கனகாமரமும் சரி, ஒடிச்சு வச்சாவே, குச்சை ஒடிச்சு நம்ம பதியம் போட்டு தொட்டியில் இன்னொரு தொட்டியில் வச்சோம்னாவே இது வந்து அப்படி தான் அந்த தோட்டமே வந்துச்சு பாருங்கள். ஏன்னா கிளையை உடச்சி உடச்சி வச்சு தான் இவ்வளோ செடி வந்திருக்குது. நமக்கு ஒரு கிளை கிடைச்சாவே போதும், நம்ம இந்த மாதிரி செடி உற்பத்தி பண்ணிக்கலாம். இதெல்லாம் போய் ஒரு 50-60 ரூபா போட்டு ஒரு செடி வாங்க தேவையில்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லை ரிலேட்டிவ்ஸ் வீட்லேயோ இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க செடியை கொடுத்துட்டு இந்த மாதிரி கிளைகளே வாங்கிட்டு வந்தால் கூட போதும். வாங்கிட்டு வந்து நல்லா பக்குவமாக அதை வந்து ஒரு தொட்டியில் செம்மண், மண்புழு உரம், மண்புழு உரம், அப்புறம் வந்து கோகோ பீட் இதெல்லாம் போட்டு ஒரு குச்சை நட்டு வச்சிட்டிங்கன்னா அது நல்லா நிழலில் வச்சிடணும் ஒரு 15 டேஸ்க்கு. அது நல்லா இலையெல்லாம் உருவி விட்டுறணும். அந்த மாதிரி வைக்கும்போது அதிலேருந்து புதிய தளிர்கள் வந்து நமக்கு வேர் பிடிச்சி நல்லா வந்துடும். அப்புறம் நீங்கள் என்ன அதாவது கடலை புண்ணாக்கோ இல்லை கொட்டமுத்து புண்ணாக்கோ இது கரைச்சி ஊற்றுனீங்கன்னா செடி அழகாக வந்துடும். உங்களுக்கு டெய்லி கிடச்சிரும். இந்த பூவும் வந்து செடியிலே விட்டிங்கன்னா கூட 2-3 நாளைக்கு அப்படியே வாடாமல் இருக்கக்கூடியது. Thank you.